இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தேவிக்கு வேப்பிலையும் கொடுத்து அப்பனே நிச்சயம் அவ்வேப்பிலையையும் கூட இல்லத்தில் வையுங்கள். தேவி அப்படியே வந்து நிச்சயம் அவரவர் இல்லத்தில் இன்னும் சக்திகள் அதிகமாகும் பொழுது சில தீவினைகள் அண்டுவதற்கு வந்தாலும் அவையெல்லாம் தானாகவே நீங்கிவிடும் அப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே. சில உண்மைகள் தெரியவரும் அப்பா. இதனால் அப்பனே நிச்சயம் உங்களுக்கே சில விஷயங்கள் கற்பிப்பேன் அப்பனே வரும் காலத்தில் என்பேன் அப்பனே. இதைச் செய்க நன்று என்பேன் அப்பனே. ஆசிகள் ஆசிகள் அப்பனே. நாராயணனுடைய ஆசிகள் பரிபூரணமாக பின்பெற்று தந்துவிட்டேன் அப்பனே. ஆசிகள் ஆசிகள் நலங்களாகவே ஆசிகள்.
வணக்கம் அடியவர்களே. ஆடி வெள்ளி தோறும் மாரியம்மன், காளியம்மன் போன்ற அம்பாள் கோயில்களுக்கு சென்று கூழ் பிரசாதம் படைத்து அதில் வேப்பிலையம் விட்டு படைத்து, அது மட்டுமில்லாமல் அம்மனுக்கு வேப்பிலையே சாற்றி அதில் இருந்து சிறிதளவு வீட்டுக்கு எடுத்து வந்து வீட்டில் வைக்க வேண்டும். உங்கள் இல்லத்தில் இன்னும் சக்திகள் அதிகமாகும். சில தீவினைகள் அண்டுவதற்கு வந்தாலும் அவையெல்லாம் தானாகவே நீங்கிவிடும். இதை உடனே செய்ய நன்றி என்று குருநாதர் உரைத்துள்ளார்கள். எனவே அடியவர்கள் உடனே செய்து பலன் பெற்று இல்லங்களில் நல்வாழ்வு மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.